அன்பான Play Tamil நேயர்களே, உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ராகு கேது பெயர்ச்சி, ஒவ்வொரு பெயர்ச்சியை பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் ரொம்ப முக்கியமானது ராகு கேது. எல்லாரும் நினைக்கிறோம், இந்த ராகு கேது என்னங்க செய்ய போகுது, சனியை விடவா நமக்கு கெடுதலை கொடுக்க போகுது, குருவை விடவா நமக்கு பாடத்தை எடுத்து கொடுக்க போகுது, குரு நமக்கு நிறைய பாடத்தை எடுத்து கொடுக்கிறார், லெசன் கொடுக்கிறார், சனி பகவான் வச்சு செய்கிறார், இதை தாண்டி இந்த ராகு கேது என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு பல பேருக்கு கேள்வி ஞானமே வரலாம். உண்மையிலே சொல்றேன், ராகு கேது எதையும் அதிகமாக செய்யக்கூடியவர். ஒரு மனுஷனை யுக்தியை கண்டுபிடிக்கிற வாய்ப்பையும் ராகு கொடுப்பார். ஒரு கீழே கிடக்கிறோம், நம்ம வாழ்க்கையில முன்னேறவே முடியல, நமக்கு ஒரு பொறுமையை கொடுத்து இந்த ராகு பெருமையை சேர்ப்பார். நம்மளால எல்லாரையுமே ஹேண்டில் பண்ணி சக்சஸ் பண்ண வைக்க முடியும். இதையும் ராகு கொடுப்பார். கேது குடும்ப வாழ்க்கையிலிருந்து இல்லறத்துக்குள்ள தள்ளி விட்டுருவார். அதாவது இல்லறத்திலிருந்து துறவரத்துக்கு தள்ளுவார். குடும்ப வாழ்க்கையில இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த இல்லறத்து மேல ரொம்ப ஆசை வந்துடும். அவங்க தாம்பத்தியம் இது மாதிரி அது மாதிரி வருதுனாலே அடுத்து அவங்க நம்ம துறவரத்துக்கு போக போறாங்கன்னு அர்த்தம். அப்ப நல்லதை செய்யற மாதிரி செஞ்சு டக்குன்னு என்ன பண்ணுவாருன்னா, கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா சந்தோஷமா இருக்க முடியாது. கல்யாணத்துக்கு பிறகு நம்மளை பிரிக்கிறதுக்கான வேலையை கேது பண்ணுவார். நான் நிறைய இடத்துல சொல்லுவேன், 5ஆம் இடத்துல கேது லக்னத்துல இருந்தாலே நீ கண்ணை மூடிட்டு கவலைப்பட வேணாம், கல்யாண வாழ்க்கையில நீனும் பேருக்கு கல்யாணம் பண்ண மாதிரி வாழ்ந்துட்டு போ அப்படின்னே சொல்லுவேன். நீ நிறைய பேருக்கு பார்க்கலாம் நீங்க. அதனால கேது இது மாதிரி ஒரு குணம். ஆனா நிறைய ஞானத்தை கொடுப்பார். நமக்கு வந்து இல்லறத்துல சந்தோஷத்தை கொடுக்க மாட்டார். இல்லற துறவரம் இது கேது கொடுப்பார். ஆனா நம்மள அந்த உலகத்துக்கு அறிய வைக்கணும்னா கேது நினைச்சாதான் அறிய வைக்க முடியும். எனக்குள்ள ஒரு திறமை இருக்கு, அது வெளி உலகத்துக்கு வரணும்னா கேது நினைச்சா மட்டும்தான் உண்டு. அப்ப ராகு கேது அவங்க என்ன நினைக்கிறாங்கிறத விட அவங்களுக்கு நாம கட்டுப்பட்டால் மட்டுமே இந்த ராகு கேது நமக்கு நன்மையை கொடுக்கும். வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போறோம், பார்க்கலாம். கும்பராசி. கும்பராசிக்கு எப்படி இருக்கும்? கும்பத்தை பொறுத்தவரை தன யோகம் உண்டு, தன லாபம் உண்டு, கிரக யோகம் உண்டு, புண்ணியம் உண்டு. நம்ம பண்ண புண்ணியம் இப்ப உங்களை காப்பாத்தும். கும்பராசிக்காரர்களுக்கு பண்ணிய புண்ணியம் காப்பாத்தும். நம்ம என்ன பண்ணிருக்கோம் ஐயா புண்ணியம் எடுத்துப்பாரு, டாரிஃப் போடு. ராகு கேது நமக்கு சப்போர்ட்டா சப்போர்ட் இல்லையான்னு வா. ராகு ஜென்மத்துல வரார், கேது 7ல வரார். ஒரு சகோதரனா நான் பேசுறத செவி கொடுத்து கேளுங்க.
அதிகபட்சம் நீங்க செய்யற பரிகாரத்தை முதல்ல சொல்லிடுறேன், அப்புறமா பலனுக்கு வரேன். ராகு ஜென்மத்துல வர்றதுனால புத்திசாலித்தனமா நீங்க இருக்கணும். உங்களோட புத்திசாலித்தனம் எப்ப மறைக்கப்படும்னா, யாராவது ஆசை வார்த்தை காட்டினாங்கன்னா அவங்க பின்னாடியே நீங்க போவீங்க. அது வேண்டாம். அன்பான வார்த்தைகளுக்கு அடங்காதீர்கள், வேண்டாம். யாராவது பணத்தை ரெட்டிப்பாக்குறேன்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்தா வேண்டாம், தவிர்த்துருங்க. ஏதாவது வெளிநாடு பயணம் ஒன்று அழைச்சிட்டு போறேன், இதுக்கு பணம் கட்டு, இதுக்கு செலவு பண்ணுன்னு சொன்னா வேண்டாம். அரசாங்க காரியங்கள்ல உனக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்குற, அந்த கவர்மெண்ட் வேலையை நான் வாங்கி தரேன், எனக்கு தெரியும் எல்லாமே அப்படின்னு சொன்னா வேண்டாம். எதுவா இருந்தாலும் நேரா கூகுளுக்கு போங்க, தட்டி பாருங்க, இது கரெக்டா தப்பா, இப்படி ஒரு ஆஃபர் இருக்கான்னு பாருங்க, அப்புறமா அவங்கள்ட்ட முடிவு சொல்லுங்க. அதே நேரத்துல கேட்கிறவங்களை வேண்டான்னு சொல்லி வெறுக்காம, அண்ணன் நான் பார்த்துட்டு நாளைக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லுங்க. இதுதான் பரிகாரமே. யாரு என்ன கேட்டாலும் ட்ரேடிங்ல நாளைக்கு ஒரு 10,000 ரூபாய் பணம் போடுங்கன்னு உங்களை வந்து கூப்பிட்டா நீங்க சொல்லுங்க, 10,000 ரூபாய் பணம் தானே, நாளைக்கு நான் உங்களுக்கு யோசிச்சுட்டு சொல்றேனே. கூகுள்ல போய் தட்டுங்க, அப்படி ஒரு கம்பெனியும் அங்க இருக்காது, அது மாதிரி ஒரு வாய்ப்பே இருக்காது. அவங்ககிட்ட சொல்லுங்க, அண்ணே விசாரிச்சனே, அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருக்குண்ணே, எனக்கு கொஞ்சம் தேவைப்படுதுண்ணே, இருந்தா செஞ்சிருப்பேனே, இப்ப இல்லைண்ணே, நான் வரும்போது உங்களை கான்டாக்ட் பண்றேன்னு முடிச்சிடணும். 6 மாசம் கழிச்சு கான்டாக்ட் பண்றேன்னு சொன்னா திருப்பி உடனே வந்துருவான். 6வது மாசம் அவன் வந்துருவான். ஏன்னா அவன் ஏமாத்தவும் முடிவு பண்ணிட்டான். நீங்க எப்ப ஏமாந்தாலும் அவன் வருவான். அப்ப ராகு ஜென்மத்துல இருக்கும்போது புத்திசாலித்தனத்துல மத்தவங்க மிளகா இருப்பாங்க, உங்களை உண்மை நம்ப வைப்பாங்க. உங்களுக்கே புரியாது, அவங்க பண்ற தப்ப உங்க தலையில கட்டுவாங்க, உங்களை ஒரு விட்னஸா சேர்த்துருவாங்க. எல்லார்ட்டையும் பார்த்து பழகுங்க. அன்பா பழகிறதெல்லாம் வேற, பார்த்து பழகிறது ரொம்ப முக்கியம். உங்களை கடவுள் கைவிட மாட்டார், எல்லாத்துக்கும் இன்டிமேஷன் கொடுத்துப்பார். ஆனா அதை மீறி தான் நம்ம போய் விழுவோம். இன்னும் ஓப்பனா சொல்றேன், நீங்க வீட்டுல இருக்கீங்க, ஒரு கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க, இல்ல சினிமாவுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க, இல்ல சும்மா அந்த டீ கடையில போய் டீ குடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க. 5 மணிக்கு போகலாம்னு முடிவு பண்றீங்க, 3 மணி ஆகுது, வீட்டுல ஏதோ ஒரு பேச்சு பேசிக்கிட்டே இருக்கிறோம். நீங்க டக்குன்னு வேற ஒரு காரணத்துக்காக, வீட்டுல உள்ளவங்களுக்காக, தெரிஞ்சவங்களுக்காக இந்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு அந்த வீட்டுல சும்மா இருக்கிறதோ, ஏற்கனவே போட்ட ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு சும்மா இருக்கிறதோ, இல்ல வந்து ஏற்கனவே போட்ட ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு இன்னொருத்தவங்களுக்காக போறதோ போனீங்கன்னா ஆபத்து.
நல்லா கவனிங்க, கடவுள் இன்டிமேஷன் முதல்ல கொடுத்துட்டாரு. 5 மணிக்கு நீ கிளம்பி இந்த இடத்துக்கு போ அப்படின்ட்டாரு. ஏன்னா தெரியும் அவருக்கு 6:30 மணிக்கு உனக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு. தொடர்ந்து ரெகுலரா செய்யற காரியத்தை நிப்பாட்டிடாதீங்க. அதையும் நான் திரும்பி சொல்றேன். ரெகுலரா ஒரு காரியம் செய்வீங்க. ஒரு கோயிலுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை போவீங்க, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு இடத்துக்கு போவீங்க, பார்க்குக்கு இத்தனை மணிக்கு இருப்பீங்க, அதையும் நிப்பாட்டாதீங்க. ரெகுலர் காரியங்களை கும்பராசி இப்ப நிப்பாட்டிட்டீங்கன்னா மாட்டினீங்க. ஏன்னா நீங்க எதுக்கு பயந்துகிட்டு போகாம வீட்டுல உட்காந்தீங்களோ வீடே உங்களுக்கு பிரச்சனையா போயிடும். ஐயோ என்னையா சாபமெல்லாம் கொடுக்குற அப்படின்னு கேட்கலாம். சாபம் இல்லை கண்ணா, நீ நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுற கண்ணா, அது எப்படி எனக்கு சாபமா தெரியும்? யாருதான் உனக்கு சொல்றது? உனக்கு உண்மையா நான் சொல்றேன், நம்பலாம்ல? என்ன நம்ப மாட்டியா? நம்பு, என்ன நம்பு, நான் பேசுறது உண்மை. அப்ப இந்த நேரத்துல புத்திசாலித்தனமா செலவு பண்ணணும், புத்திசாலித்தனமா செயல்படணும், செலவு பண்ணணும், செயல்படணும். அப்ப ஏற்கனவே ஒரு ப்ராஜெக்ட் ஒத்துக்கிட்டோம்னா அந்த பக்கம் ஓடி போயிடணும், திருப்பி அதை மாற்றக்கூடாது. மாத்தினா சோகம், நமக்கு பிரச்சனை. அது மாதிரி ரொம்ப முக்கியம் இந்த சொல்லுவாங்க, ரோடு கிராஸ் பண்றது, எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் ஹேண்டில் பண்றது, இரும்பு பொருட்கள் ஹேண்டில் பண்றது, கார் பைக்கு ஸ்டார்ட் பண்றது, டிராவல் பண்றது, எல்லாத்துலேயும் கவனமா இருக்கு. ஜஸ்ட் மினிட் தான் லைஃப். எதையும் அலட்சியமா எதையும் பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம், செஞ்சுக்கலாம்னு பண்ணாதீங்க, வேண்டாம். நான் ஒரு அப்பாவா ஒரு சகோதரனா நான் சொல்றேன், என்னை நம்பணும் நீங்க எல்லாம். ஒரு அம்மா என்ன பண்ணுனது வீட்டில் நடந்த உண்மை. இந்த வீட்டில் என்ன பண்ணுவாங்க எல்லாருமே, பெண்கள் பண்ற ஒரு பெரிய தவறு, அவசரத்துல தோசைக்கல்ல போட்டுட்டு போயிடுவாங்க. இதுல வச்சுட்டு தோசைக்கல் எவ்வளவு சூட்ல இருக்குன்னு தெரியாது, திரும்பி திரும்பி தொட்டுப்பாங்க, சுட்டுடும். சில வீட்டுல பாலை வச்சுட்டு போயிடுவாங்க, பொங்கிடும். அப்புறம் சில வீட்டுல பொங்கி காஞ்சி அதுவே வீணா போயிடும் பாத்திரம். இன்னும் சில வீட்டுல பாத்தீங்கன்னா மிக்சியை போடுவாங்க, மிக்சியை போட்டுட்டு டைரக்ட் சுவிட்சில் ஆஃப் பண்ணுவாங்க. அது முதல்ல செய்யாதீங்க. நீங்க உடனே கேட்கலாம், ஜோசியம் சொல்ல சொன்னா ஏன் இதெல்லாம் சொல்ற அப்படின்னு. யோ, யாபத்து எதுல வருமோ அதை நான் சொல்லிதானே ஆகணும். நான் சொல்றது புரியுது இல்ல? ஒரு வீட்டுக்கார ஐயா வேற ஒரு ராசியா இருக்கலாம், அவர் இப்ப இதை கேட்கலாம். அவர் இதை கேட்டு என்னங்க இதெல்லாம் போய் சொல்லிட்டு இருக்காரு. வீட்டுக்காரம்மா துலா இப்போ கும்பராசி அப்படின்னா அந்த அம்மா ஒரு மிக்சியில எல்லாம் போட்டு அரைக்குது. அரைச்சிட்டு இங்க கீழே இப்படி இந்த இதை ஆஃப் பண்ணிட்டு தான் அந்த மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணணும். கீழே ஆஃப் பண்ணல, மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுச்சு. மறுநாள் திருப்பி அதே மிக்சியை கொண்டு வைக்கிது, எல்லாத்தையும் வச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணுது. இது என்ன பண்ணணும்னா எப்பயுமே மெயின் சுவிட்ச் ஆஃப் போட்டுட்டு தான் இந்த சுவிட்சை போடுவாங்க. போடும்போது நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், மெயின் சுவிட்சை போடுவாங்க, அப்புறமா தான் மிக்சி சுவிட்சை போடுவாங்க. ஆஃப் பண்ணும்போது மட்டும் டைரக்டா மிக்சி சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க. எத்தனை வீட்டுல நடக்கும்? இப்ப இந்த நேரத்துல அது மாதிரி செஞ்சா ஏழுல கேது என்ன பண்ணுவாரு, சரக்குன்னு ஆக்கிடுவார், நிலத்தடுமாறும். அதனாலதான் சொல்றேன், இந்த நேரத்துல தேவையில்லாத விஷயங்களை செலவு பண்ணாதீங்க. எலக்ட்ரானிக் ஐட்டம் அடிக்கடி அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இதுலலாம் கவனமா இருங்க. ஓவர் வோல்டேஜ் வருதான்னு பாத்துங்க. அது மாதிரி ஹீட்ரு பொருட்கள்ல கவனமா இருங்க. ஏசி விஷயங்கள்ல கவனமா இருங்க. தேவையில்லாம செலவாகும். எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் அடி வாங்கும், டக்கு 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 டக்குன்னு அடி வாங்கும் கும்பராசிக்கு. அது உங்க நேரம் அடி வாங்கும். இல்லைன்னா ரெடி பண்ணி அது அடி வாங்கியிருக்கோம், வீட்டுல உள்ளவங்க அப்படியே பேக்கப் பண்ணி வச்சுட்டு போயிருப்பாங்க. நீங்க வந்து தொழிலும் கீழே வந்துடும், பேர் வந்து உங்க பேருக்கு வரும். அப்ப என்ன, கவனமா இருங்க, அவ்வளவுதான். நைட்டு ஒரு தடவை எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோமா, காலையில இருந்தோன்னே எல்லாம் சுவிட்ச் போட்டிருக்கா போடலையா, என்ன இவ்வளவுதான். இது தடவை என்ன யோசனை? வீட்டுக்கு வீடு என்ன பண்ணுங்க, பாத்ரூம்ல இருந்து கிச்சன்ல இருந்து ஏதாவது எழுதி ஒட்டி வச்சிருக்காங்க. அங்க இப்பெல்லாம் இந்த பேப்பர்ல ஸ்டிக் பேப்பர் விற்கித, இதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் எழுதி ஒட்டி வைங்க. இவ்வளவுதான். ஏன் நான் இதை தெளிவா சொல்றேன்னா, இது வரைக்கும் இது மாதிரி ஸ்பீச் பேசுனது இல்லை. எல்லாம் பொதுவா கேது வந்து என்னமோ செய்ய போறான்னு இல்லை. கேது ஞானத்தை கொடுக்கிறவர். இந்த நிலையில 7ல கேது வரும்போது நமக்கு இன்னொருத்தவங்க சிந்தனை தான் அதிகமா வரும். இந்த நேரத்துல இன்னொருத்தவங்களை பத்தி சிந்தனை நிறைய வரும்போது நம்மளுடைய வேலை மறந்து போயிடும். அது நமக்கு தெண்ட செலவா மாறும். இப்ப பாயிண்ட் புரியுதா? இன்னொருத்தவங்களை பத்தி நம்ம ரொம்ப மன உளைச்சல் ஆகக்கூடாது. சொன்னா கேட்குமா அந்த மூளை? கேட்காது. இன்னொருத்தவங்களை பத்தி தான் நினைக்கும். அவன் என்ன சொல்லுவான், இவன் என்ன சொல்லுவான், அவங்ககிட்ட என்ன பேசணும், இவங்ககிட்ட என்ன பேசணும், நம்ம வேலையை விட்டுருவோம். இதுக்கு என்ன பண்ணலாம்? பிள்ளையாரை கும்பிடுங்க, துர்க்கையை கும்பிடுங்க, விநாயகரும் துர்க்கையும் வழிபாடு பண்ணுங்க, நன்னா இருப்பேன், ஒரு குறையும் வராது. நான் சொல்றேன், நன்னா இருப்பேன். விநாயகர் துர்க்கை வழிபாடு, தெய்வீக சிந்தனைகள் மேலோங்கும், நல்ல எண்ணங்கள் உருவாகும். அடிக்கடி சிவாலயத்துக்கு போங்க. சும்மா சித்த நாள் போய் சிவாலயத்துல சாயரிச்சா உட்கார்ந்துட்டு வாங்க. சும்மா போகும்போது உட்காந்துட்டு போங்க. பிளான் போட்டா செய்யுங்க. யாருக்காவது இந்த பிளானை டெலிட் பண்ண வேண்டாம். படத்துக்கு போனா படத்துக்கு போங்க. இந்த ஹோட்டல்ல போய் சாப்பிடணும் அந்த ஹோட்டல்ல சாப்பிடுங்க. பானிபூரி சாப்பிடணும் பானிபூரி சாப்பிடுங்க. பிளானை மாத்தாதீங்க. பிளானை மாத்திர பிரச்சனை வருது. அவ்வளவுதான் ராகுக்கு. புத்திசாலித்தனமா செலவு பண்ணுங்க, புத்திசாலித்தனமா செயல்படுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குள்ள ஒரு அணையை போட்டுங்க, இதை செய்யக்கூடாது அப்படின்னு சபதம் எடுத்துங்க. நிறைய விஷயத்துல சபதம் எடுங்க. முக்கியமா சொல்றேன், யாருக்கிட்டையும் ரொம்ப பேசாதீங்க, மௌனம் அதிகமா வச்சுங்க, சிரிச்ச முகத்தோட இருங்க, தெரியாத மாதிரி இருங்க. ஆக மொத்தம் எப்படியா இருக்கணும்? இந்த சண்டிகேஸ்வரர்னு இருப்பார் சிவாலயத்துல, அது மாதிரி இருக்கும். நீங்க இல்லாம ஒரு அணுவும் அசையாது. கும்பம் இல்லாம எதுவும் கிடையாது. கும்பம் தான் எல்லாருக்குமே துணை. ஆனா கும்பம் அமைதியா இருக்கணும். ராகு கேது பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், நம்புங்க.
இந்த ராகு பகவானுக்காக எல்லோரும் செய்யக்கூடிய பரிகாரம், மனசுல துஷ்டமான எண்ணங்களை யாரும் விதைச்சிக்க வேண்டாம், துஷ்டமான தெய்வங்களை வழிபாடு பண்ண வேண்டாம், மனசுல துஷ்டமான விஷயங்களை நீக்கிடுங்கோ, அது ரொம்ப நல்லது. இது ஃபர்ஸ்ட். ராகுக்கு ரொம்ப பிரீத்தமானது உளுந்து. அதனால உளுந்து வடை, உளுந்துல வடை செய்து நீங்க ராகுக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. இல்லைன்னா உளுந்து சாதம் நைவேத்தியம் பண்ணுங்க. உங்க ஊர்ல இருக்கிற சிவாலயத்துக்கு போங்க. ராகு கேது பரிகாரமே இதுதான். நவகிரகத்துல இருக்கிற ராகுக்கு ஞாயிற்றுக்கிழமையில நீங்க தீபம் போட்டு, நல்லெண்ணெய் தீபம் போட்டு ராகு பகவானுக்கு உளுந்து சாதம் இல்லைன்னா உளுந்து வடை நிவேத்தியம் பண்ணுங்க. ரொம்ப நல்லது நடக்கும். வாய்ப்பு கிடைச்சா ராகு கேதுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க. கேது பகவான் அதே ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல பல வண்ண கலர் அதுல ஒரு வஸ்திரம் வாங்கி, ராகுக்கு நீல கலர் வாங்கணும், கேதுக்கு பல வண்ண கலர் வஸ்திரம் வாங்கி கேதுக்கு வழிபாடு பண்ணுங்க. கேதுக்கு நீங்க வழிபாடு பண்ணும்போது நிச்சயமாக கேது பகவான் அனுகிரகத்தை கொடுப்பார். இன்னும் சொல்ல போனா தயிர் சாதம் நிவேத்தியம் பண்ணுங்க. கேது பகவான் மிக அற்புதங்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. ராகு கேதுக்கு கண்ட்ரோல் பண்ணணும்னா ரெண்டு சுவாமி தான், ஒன்னு விநாயகர், ஒன்னு துர்க்கை. பிள்ளையாருக்கு அருகம்புல் சாத்தி பிள்ளையாருக்கு டெய்லி ஒரு நெய் விளக்கு ஏத்துங்கோ. துர்க்கைய ராகு காலத்துல வழிபாடு பண்ணுங்க, குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப வருத்தமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, எனக்கு ராகு கேதுவால ஏதோ வந்துருமோ, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. துர்கா பரமேஸ்வரிட்ட போயிட்டு குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. ஆக ராகு கேது உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பார். இதான் பரிகாரம். வேற பரிகாரம்லாம் வேண்டாம். உள்ளூர் சிவாலயத்துல முதல்ல ராகு கேது வழிபாடு. எப்ப முடியுதோ திருநாகேஸ்வரம், கீழப்பெரும்பள்ளம், காளகஸ்தி, திருப்பாம்புரம், பேரையூர், புதுக்கோட்டை கிட்ட இருக்கு, இது மாதிரி இடங்களுக்கு சென்று வாங்க. திருக்கலாச்சேரின்னு மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கு. அந்த திருக்கலாச்சேரியில நாகநாத சுவாமி இருக்கார், வழிபாடு பண்ணுங்க, நன்னா இருப்பேன். ராகு கேது கெடுக்க மாட்டார், நிறைய கொடுப்பார், நல்லது நடக்கும்.